14 வயசு பொண்ணு வந்து ரெண்டாவது மாடியிலேருந்து கீழே விழுந்துருச்சு. கால் பாதம் வந்துட்டு நரம்பு பாதிச்சிருச்சு. அது இல்லாமல் யூரின் கண்ட்ரோல் இல்லை. ஆப்ரேட் பண்ணோம். அதுக்கப்புறம் நல்லா ரெக்கவரி ஆகி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டல்லையே 2 குழந்தை பிறந்தது. இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். போனை சுற்றி தான் உங்களுக்கு வந்து சதை, நரம்பு, ரத்த ஓட்டம் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணிட்டு தான் நீங்கள் போனுக்கே ரீச் ஆகணும். அதுவே ஒரு பெரிய டிஃபிகல்ட் டாஸ்க் தான். போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்மெண்ட். அது நோய்வாய்ப்பட்ட அந்த மேரோ மஜ்ஜையை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு பேஷண்ட் கிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுத்து புதுசாக இன்ஜெக்ட் பண்ணுவோம். இல்லாட்டினா ஐடென்டிக்கலாக இருக்கிற இன்னொருத்தர்கிட்ட இருந்து அவங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுத்து பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ட் பண்ணி அந்த புது மேரோவை உருவாக்கும். கை விரலோ கால் விரலோ துண்டாயிடுச்சுன்னா அதை சேர்க்கணும் அப்படிங்கிற பதட்டம் இருக்குமே ஒழிய அதை எப்படி எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட அந்த பார்ட்ஸை வந்துட்டு சேர்க்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் வந்துட்டு கொஞ்சம் நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பொதுமக்கள்கிட்ட கம்மியாக தான் இருக்குது.
இப்போ ஒரு டாக்டராக நீங்கள் வந்து ஆஸ் அ ஆர்த்தோ டாக்டராக வந்து நிறைய கேஸ் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சந்திச்ச ஒரு சவாலான கேஸ்னே எதை சொல்லுவீங்க? இது இவ்வளோ ரொம்ப காம்ப்ளிகேஷனாக வந்தாங்க, நாங்கள் இது மாதிரி பண்ணி ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஏதாவது
மெடிக்கல் எத்திக்ஸ் படி பேஷண்ட்டை பற்றி நம்ம வந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணக்கூடாது.
சரி.
பட் அதாவது எல்லா ஆர்த்தோபெடிக் சர்ஜனுக்குமே ஒவ்வொரு கேஸும் ஒரு நைட் மேர் தான். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா போன் வந்துட்டு போனை சுற்றி தான் உங்களுக்கு வந்து சதை, நரம்பு, ரத்த ஓட்டம் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணிட்டு தான் நீங்கள் போனுக்கே ரீச் ஆகணும். அதுவே ஒரு பெரிய டிஃபிகல்ட் டாஸ்க் தான். அது மட்டும் இல்லை, ஒரு சில கேஸில் என்ன ஆகும்னா ஒரு லாங் போன்லாம் உடஞ்சதுன்னா எலும்பு மஜ்ஜையில் இருக்கிற ஃபேட் வெளியில் வந்துட்டு பிளட் சர்க்குலேஷனை வந்துட்டு கலந்து அது வந்து நேராக போய் லங்ஸில் அஃபெக்ட் பண்ணும். ஃபேட் எம்பாலிசம்னு சொல்லுவோம். ஒரு சில சமயம் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கும் போதும் சரி, ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமும் சரி, இந்த ஃபேட் எம்பாலிசம் தான் ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய நைட்மேர். அந்த மாதிரி கேஸை நிறையா வந்துட்டு சேவ் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்த இதுன்னா, ஒரு 14 வயசு பொண்ணு வந்து ரெண்டாவது மாடியிலேருந்து கீழே விழுந்துருச்சு. ஸ்பைனல் கார்டில் D12 wedge compression fracture, அது வந்து பர்ஸ்ட் ஃப்ராக்சர், சாரி பர்ஸ்ட் ஃப்ராக்சர். அது என்ன ஆயிடுச்சுன்னா கால் பாதம் வந்துட்டு நரம்பு பாதிச்சிருச்சு. அது இல்லாமல் யூரின் கண்ட்ரோல் இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து வித்தின் 6 ஹவர்ஸ் வந்து இம்மீடியட்டாக ஆப்ரேட் பண்ணி பிளேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஸ்பைனல் கார்டை வந்து செப்பரேட் பண்ணி ஆப்ரேட் பண்ணோம். அந்த 14 வயசு குழந்தை அதுக்கப்புறம் நல்லா ரெக்கவரி ஆகி காலேஜ் முடித்து அந்த அம்மா வந்து எங்ககிட்ட வந்து கவுன்சிலிங் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டல்லையே 2 குழந்தை பிறந்தது.
நல்ல விஷயம்.
இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
இது அடுத்தது வந்து இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த முதுகுத்தண்டோட பிரச்சனைக்கு நீங்கள் அதாவது அறுவை சிகிச்சை மூலியமாக தான் தீர்வா, இல்லை வந்து மெடிசன் கொடுத்து
ஸ்பைனல் கார்டில் வந்துட்டு இப்போது நிறைய டிசீஸ் வரும்.
டிஸ்லொகேஷன் சொல்கிறாங்க.
ஆமாம், மேஜராக பார்த்தீங்கன்னா டிஸ்க் ப்ரொலாப்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிஸ்க் பல்ஜ் ஆகிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் கெனால் ஸ்டினோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நரம்பு வெளியில் வர பாதை வந்து ரொம்ப சின்னதாகி அது வந்துட்டு நரம்பு அழுத்துனா காலில் வர சென்சேஷன் குறைஞ்சி அவங்களால வந்து வலியும் நடக்க முடியாத தன்மையும் ஏற்படும். இது இல்லாமல் சம்டைம்ஸ் வந்துட்டு என்ன ஆகும்னா ஒரு எலும்பு வந்துட்டு நகர்ந்துடுறது. நீங்கள் சொன்ன அந்த டிஸ்லொகேஷன் அது ஆக்சுவலி லிஸ்டசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியும் வர்றதுக்கு வாய்ப்பு. இதில் வந்து ஒரு கிரேட்ஸ் இருக்குது. கிரேட் 1, கிரேட் 2 அந்த மாதிரி லிஸ்டசிஸ் இல்லை வந்துட்டு விலகிறது, இதுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பேக் சப்போர்ட் டேப்லெட்ஸ் அதுலேயே வந்துட்டு ட்ரீட் பண்ணுவோம். இப்போது பெயின் சிவியர் ஆகுது, காலுக்கு வர நரம்பை பாதிக்குது, அவங்களால day to day life concentrate பண்ண முடியல அப்படின்னா ஸ்பைனல் கார்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணி டிஸ்கை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பிளேட் ஃபிக்சேஷன் இருக்குது, அந்த மாதிரி பெடிக்கல் ஸ்க்ரூ ஃபிக்சேஷன் அது பண்ணுவோம். இல்லை எலும்பு நகரில் வெறும் டிஸ்க்கு மட்டும்தான் ப்ராப்ளம் அப்படின்னா டிஸ்கை மட்டும் எடுத்துட்டு நரம்பை ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம். இல்லை கெனால் ஸ்டினோசிஸ் மட்டும் இருக்குது அப்படின்னா டீரூஃபிங் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த கெனாலை கொஞ்சம் ரூஃபை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அந்த நரம்பை ஃப்ரீயாக்கி விடுவோம். ஸோ ஸ்பைனல் கார்டு சர்ஜரியும் நிறையா பேர் பயம் இருக்கும். பட் இன்றைக்கி இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜியில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றது இல்லை.
Thank you.
Patients வந்துட்டு நல்லா இம்ப்ரூவ் ஆகுறாங்க. ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பேஷண்ட்ஸ் எப்போவுமே ஏர்லியராக வர்றது கிடையாது. எல்லா மொடாலிட்டிஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டையும் முடிச்சுட்டு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸோட ரொம்ப எண்டு ஸ்டேஜில் தான் டாக்டர்கிட்ட வராங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு 100% முழுமையான நிவாரணம் கிடைக்காம ஒரு நியர் நார்மல் 80 to 90% நிவாரணம் கிடைக்கிறதுக்கு காரணம் அவங்க கடைசி ஸ்டேஜில் வர்றது தான். ஏர்லியராக வந்தாங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது எலும்பு மஜ்ஜை சிகிச்சைன்னு சொல்கிறாங்க டாக்டர், பிரெயின் மேரோ, அது எதுக்காக பண்ணுறாங்க டாக்டர்? எல்லாருக்குமே அது பண்ணணுமா, இல்லை அது குறிப்பிட்ட ஆளுக்கிட்ட மட்டும் தான் அது செய்யணுமா டாக்டர்?
அது போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட். அது it involves lot of, அதில் வந்து நிறைய பேரோட ஒத்துழைப்பு ப்ளஸ் வந்துட்டு காஸ்ட் ஃபேக்டர் இதெல்லாம் இருக்குது. யூஸ்வலாக போன் கேன்சர், சாரி பிளட் கேன்சரில் வந்து இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். அது இல்லாமல் ஏப்ளாஸ்டிக் அனிமியா அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில கண்டிஷன்லேயும் இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி எலும்பில் உள்ளே இருக்கிற மஜ்ஜை இருக்கு இல்லையா, அந்த மஜ்ஜை மூலயமா தான் நம்மளுக்கு ரத்தம் உற்பத்தி ஆகுது. இந்த மஜ்ஜை வந்து கெட்டு போச்சுன்னு வைங்க, அப்போது அது கரெக்டான இரத்த அணுக்களை உற்பத்தி பண்ண முடியாது. ஸோ அதுதான் நம்ம பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ டிசீஸ்டு மேரோ, அந்த நோய்வாய்ப்பட்ட அந்த மேரோ மஜ்ஜையை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு பேஷண்ட் கிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுத்து புதுசாக இன்ஜெக்ட் பண்ணுவோம். இல்லாட்டினா ஐடென்டிக்கலாக இருக்கிற இன்னொருத்தர்கிட்ட இருந்து அவங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுத்து பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ட் பண்ணி அந்த புது மேரோவை உருவாக்குவோம். இதுதான் அந்த ட்ரீட்மெண்ட்டு. பட்டு இதில் வந்து ஒன்று காஸ்ட் ஃபேக்டர், இன்னொன்று வந்து அந்த கிராஃப்ட் வெர்சஸ் ஹோஸ்ட் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தானம் கொடுப்பவர் கொடுத்துட்டாங்க, தானம் பெறுபவர், அந்த ரெண்டு இதுவும் மேட்ச் ஆகணும். எப்படி வந்துட்டு இப்போது ஒரு ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம், ஒரு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம், எப்படி மேட்சிங் ஒரு ரியாக்ஷன் வருதோ அந்த மாதிரி இதுலேயும் ரியாக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த எலும்பு மஜ்ஜையை எப்படி டெஸ்ட்ராய் பண்ணுவோம், நோய்வாய்ப்பட்ட எலும்பு மஜ்ஜையை எப்படி டெஸ்ட்ராய் பண்ணுவோம் அப்படின்னா, ரேடியேஷன், அப்படி இல்லைன்னா கீமோதெரப்பி அந்த மாதிரிலாம் கொடுத்து அந்த டிசீஸ்டு மேரோவை வந்துட்டு ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு புது ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணி புது மேரோவை உருவாக்கி அது மூலயமா புது செல்ஸை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைப்போம். இதுதான் வந்து bone marrow transplant.
Thank you doctor. இது இந்த அளவுக்கு தெளிவாக யாரும் விளக்கமாக சொன்னதில்லை. ஏதோ போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சொல்லிட்டு இருக்காங்க மற்றபடி. ஆனால் இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
இது நான் சொன்னது ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கிறேன்.
கம்மி.
இது வந்து மிகப்பெரிய டாபிக். இது போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய டாபிக்.
சரி டாக்டர்.
இன்னும் ஃப்யூச்சரில் வந்துட்டு இது இன்னும் நிறைய சென்டர்ஸ் இங்கே இப்போ சென்னையில் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நிறைய சென்டர்ஸ் வர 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 அவேர்னஸ் வந்துட்டு நிச்சயமாக வந்துடும்.
சரி டாக்டர். அதுக்கு அடுத்தது இப்போ வீட்டில் இருக்க பெரியவங்களாம் வந்து அடிக்கடி பாத்ரூம் போனால் தடுக்கி விழுந்துறாங்க, உடனே உடனே எலும்பு உடஞ்சு போகுது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து பெரியவங்களுக்கு வந்து நிறைய வந்து போன் பிரச்சனைகள் வருது. இதை தடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை மாதிரி தர முடியுமா?
இது நீங்கள் நான் இப்போ நம்ம ஏற்கனவே நிறைய தடவை இது ரிப்பீட்டடாக தான் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பீப்புளுக்கு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் வரும்னு முன்னாடியே சொல்லிட்டோம். அதுக்கு ரீசன் என்ன? ஒன்று ஏஜ், இன்னொன்று அவங்களோட டயட்ரி பேட்டர்ன். அவங்களுக்கு வந்துட்டு சரிவிகித நல்ல உணவு அவங்க எடுத்துக்கிறது கிடையாது. சூரிய ஒளியில் வந்துட்டு அவங்க அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது கிடையாது. அது இல்லாமல் ஏஜ் ஆக ஆக மசில் வீக்னஸ் வந்துடும். மசில் வீக்னஸ் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது. நடக்கும்போது வந்து உங்களுக்கு core balance, core muscles weakness வந்தோடனே உங்கள் பேலன்ஸ் இல்லாமல் கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி ஏஜ்டு பீப்புளுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், அவங்களோட லைஃப் ஸ்டைலை நம்ம மாற்றணும். அவங்களுக்கு ஏதாவது இன்ஹெரண்ட்டாக டிசீஸ் இருக்கா? இப்போது ஒரு சிலருக்குலாம் கொஞ்சம் சைக்கியாட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு பார்க்கின்சோனிசம் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்துட்டு பிராங்கியல் ஆஸ்மா அந்த மாதிரி ஸ்டீராய்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் அவங்க கீழே விழாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வாக்கிங் எய்ட், தரை வந்துட்டு ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் ஸ்லிப்பரி மேட்ரஸ் அந்த மாதிரி வீட்டில் இருக்கணும். பாத்ரூம் வந்துட்டு நல்லா கழுவி பாசி பிடிக்காம அவங்கள பார்த்துக்கணும். அடுத்தது வந்து கரெக்டாக அவங்களுக்கு டைமுக்கு அவங்களோட மெடிக்கேஷன்ஸ், யாராவது ஒருத்தர் அவங்கள சூப்பர்வைஸ் பண்ணணும். அவங்கள தனியாக வந்துட்டு எங்கேயும் அனுப்பக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணால் இவங்க ஃப்ரீக்குவெண்ட்டாக கீழே விழாமல் தடுக்க முடியும். அதன் மூலயமா ஃப்ராக்சர்ஸை வந்துட்டு நம்ம தடுக்கலாம்.
Thank you doctor. நீங்கள் அடுத்தது வந்து நிறைய பேர் வந்து ஆக்சிடெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கை காலெல்லாம் அவங்க வந்து துண்டாயிடுது. ஸோ ஒரு விபத்தில் வந்து கையோ காலோ துண்டாயிடுச்சுனாக்கோ இல்லை விரல்கள் துண்டிக்கப்பட்டாலோ எத்தனை மணி நேரத்துக்குள்ளே அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகணும்? அது கோல்டன் ஹவர்ஸ்னு சொல்லுவாங்க டாக்டர். அது
மிக முக்கியமான கொஸ்டின் இது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த கை விரலோ கால் விரலோ துண்டாயிடுச்சுன்னா அதை சேர்க்கணும் அப்படிங்கிற பதட்டம் இருக்குமே ஒழிய, அதை எப்படி எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட அந்த பார்ட்ஸை வந்துட்டு சேர்க்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் வந்துட்டு கொஞ்சம் நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பொதுமக்கள்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த பதட்டம் அந்த இடத்துல ஒரு ஆக்சிடெண்ட் ஆன இடத்துல, யூஸ்வலாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆன இடத்துல இந்த மாதிரி துண்டாயிடுச்சு அப்படின்னா ரெண்டு இது சொல்லுவோம் நம்ம. ஒன்று கோல்டு இஸ்கீமிக் டைம், இன்னொன்று வந்து வார்ம் இஸ்கீமிக் டைம் அப்படின்ட்டு. இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு விரல் சின்ன பார்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு துண்டாகுதுன்னு வைங்க, அந்த இடத்த உடனடியாக க்ளீன் பண்ணி ஒரு ஸ்டெரைல் காஸ் பீஸ் அப்படின்னு ஸ்டெரைல் பேண்டேஜ் போட்டுட்டு அதை ஒரு பிளாஸ்டிக் இதில் ரேப்பரில் உள்ளே போட்டு அதை சீல் பண்ணி அந்த பிளாஸ்டிக் ரேப்பரை ஐஸ் மேலே வைக்கணும், வச்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்.
அது ஐஸ்ல
மோஸ்ட் ஆஃப் the டைம் நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்படியே வந்துட்டு ஐஸ் எடுப்போம், அப்படியே அந்த பார்ட்டை வந்து ஐஸ் மேலே வச்சுருவோம்.
அது ஐஸ்ல.
அப்படி வைக்கக்கூடாது.
ஓகே
ஒரு பிளாஸ்டிக் ரேப்பரில் இந்த பார்ட்ஸை போட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் தான் வந்துட்டு அந்த ஐஸ் மேலே கான்டாக்டில் இருக்கணும். அப்படி வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். ஸோ வித்தின் 6 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்துட்டு வரும்.
ஓகே,
இப்போது இந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அந்த இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வெட்டுப்பட்ட துண்டை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க, வெட்டுப்பட்ட இடத்த வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. அந்த இடத்துல இருந்து நிறைய ப்ளீடிங் ஆகும். ஸோ அதை வந்துட்டு அட்ரஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு முதலுதவி செய்ய அங்கே வந்துட்டு ஒரு பேண்டேஜ் போட்டு ரத்த கசிவு அதிகம் இல்லாமல் தடுத்து கரெக்டாக வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளால் அந்த ரீஇம்ப்ளான்டேஷன் வந்துட்டு கண்டிப்பாக பண்ண முடியும்.
thank you doctor. அடுத்து இந்த சயாட்டிக்கான்னு சொல்லிட்டு ஒரு நரம்பு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. உட்காந்தா இழுக்கும், நரம்பு இழுக்குன்றாங்க, நரம்பு வலி உடம்பு ஃபுல்லாக வரும் அப்படின்றாங்க. அது எப்படி குணப்படுத்தலாம் டாக்டர்? இது எதனால் வருது?
இப்போ நம்ம முன்னாடியே நம்ம ஸ்பைன் பற்றி பேசணும் இல்லையா?
ஓகே
ஸ்பைனல் கார்டில் பார்த்தீங்கன்னா முதுகு எலும்பு இருக்கு இல்லையா? முதுகு எலும்பில் ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் நடுவில் ஜவ்வு இருக்கும். That is called disc.
Okay.
அந்த டிஸ்க்குங்கிறது என்ன? ஒரு சாஃப்ட் ஜெலாட்டினஸ் மெட்டீரியல். இது வந்து நார்மலாக இதோட ஃபங்க்ஷன் என்ன? நம்ம வந்துட்டு நிற்கிறோம், குனிகிறோம், திரும்புகிறோம், இந்த பக்கம் திரும்புகிறோம், இந்த பக்கம் திரும்புகிறோம். இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ப்ரிங் ஆக்ஷன் நம்மளுக்கு தேவைப்படுது. இதை கொடுக்கறது தான் இந்த டிஸ்க். இப்போது இந்த டிஸ்க் ஏஜ் ஆக ஆக அதோடைய நீர் சுரப்பு வத்தி டீஹைட்ரேட் ஆகி நழுவி காலுக்கு வர இந்த ஷயாட்டிக் நர்வ் அப்படிங்கிற நரம்பை அழுத்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த ஷயாட்டிக்காங்கிற இந்த பெயின் வரும். ஸோ இப்போ இதுக்கு வந்து மைல்டு அண்ட் மாடரேட் ஸ்டேஜில் ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ரொம்ப வெயிட் தூக்காமல் இருக்கிறது, ரொம்ப வந்துட்டு மாடிப்படி ஏறாமல் இருக்கிறது, கரெக்டான வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கிறது, ஃபிசியோதெரப்பி பண்ணுறது, இடுப்பு ரொம்ப அசைக்காமல் இருக்கிறதுக்கு பெல்ட் போடுறது, இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து இனிஷியல் ஸ்டேஜில். ரொம்ப சிவியராக வந்துருச்சு அப்படின்னா நம்ம டிஸ்கை ஆப்ரேட் பண்ணி அதை ரிமூவ் பண்ண வேண்டியிருக்கும்.
லேடிஸ்க்கெல்லாம் அடிக்கடி போன், அதாவது ஆண்களை காட்டிலும் லேடிஸ் போன் வந்து ரொம்ப வீக்காக இருக்குமா? ஏன் அவங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு ஃப்ராக்சர் ஆகுறதோ மற்றபடி எனக்கு டக்குன்னு உடனே வந்து ஒரு ஒரு எலும்பு ஆரோக்கியம்னாக்கா அவங்களுக்கு தான் லேடிஸ் தான் அஃபெக்ட் ஆகுறாங்க.
அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, லேடிஸோடைய அந்த மார்ஃபாலஜியே மேல்கிட்ட இருந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும். அது எப்படி அப்படின்னா, டென்சிட்டி வந்து மேல்ஸை விட ஃபீமேல்ஸ்க்கு டென்சிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த அடர்த்தி வந்து போனோட அடர்த்தி கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து இந்த மெனப்பாசலுக்கு அப்புறம் ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றது வாய்ப்பு அதிகம். ஸோ இதனால் அவங்க என்ன ஆகும், அவங்களோட போன் வந்துட்டு லேசாக அவங்க கீழே விழுந்தாலே உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ஓகே. ஸோ அப்போ பெண்களுக்கு வந்து எலும்பு பாதுகாப்புக்குரிய ஆலோசனை என்ன சொல்கிறீங்க டாக்டர்?
அவங்க சரியாக சாப்பிடணும்.
சரி.
அதே தான் உடற்பயிற்சி. இப்போது மெனப்பாசலுக்கு அப்புறம் கைனகாலஜிஸ்ட்டுக்கு போய் ஹார்மோனல் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அதெல்லாம் எடுத்துக்கணும். விட்டமின் டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சன்லைட் எக்ஸ்போஷர். அப்புறம் ரொம்ப வந்துட்டு ஏஜ் ஆக ஆக நம்ம பெண்கள் எப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டேஜ்லேயும் ரிட்டையர் ஆக மாட்டாங்க.
ம்.
மேல்ஸ் வந்துட்டு ரிட்டையர் ஆவாங்க, ஃபீமேல்ஸ் ரிட்டையரே ஆக மாட்டாங்க.
போயிட்டே இருப்பாங்க,
எல்லாம் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சாங்கன்னா சமைப்பாங்க, வீடு ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க, பசங்களுக்கு வந்துட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய ஒர்க் பேட்டர்ன் வந்துட்டு ஈவன் ஆஃப்டர் 50, 60, 70 அவங்க வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸை லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கணும். செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் செய்யணும். ரொம்ப வந்துட்டு உடம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வருத்திக்கக்கூடாது.
வருத்திக்கக்கூடாது.
அப்புறம் உடல் நலத்தில் பெண்கள் வந்து அவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்.
டாக்டர், இவ்வளோ நேரம் எங்களுடைய எல்லா கொஸ்டின்ஸுக்கும் தெளிவாக ரொம்ப அழகாக விளக்கமாக ரொம்ப ரொம்ப அருமையாக நிறைய சந்தேகங்களுக்கு வந்து தெளிவாக பதில் சொல்லிக்கிறாங்க. எங்கள் ராணி சார்பாகவும் ராணி குடும்பத்தின் சார்பாகவும் நிலத்தின் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் டாக்டர். Thank you doctor.
மிக்க நன்றி. Thank you.